வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 529வது புகழாகும். தணிகை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தன தனனம் தந்ததாந்த தன தனனம் தந்ததாந்த தன தனனம் தந்ததாந்த தனதான லட்சியமென்றுங்கை சோர்ந்தும் விடத்தைரியம் கொண்டும் ஆண்கள் என செயலின் கண்கோடாண்டோர் தனி வீடோடு இருக்க தெரிந்தும் பொன்னாங்கை பொருட்கள் அறிந்தும் பொய் சூழ்ந்த இயக்கமுடன் தங்கி வாழ்ந்த மனையாளின் அலட்சியமும் பண்பும் நீங்க நடக்கிற துன்பங்கள் ஆந்தோர் அனத்தமதும் சிந்தை தோன்ற மனநோயோடு அதிப்பிணி கண்டன்று சோர்ந்து லவப்பதியின் சொந்த மாந்தர் அழக்கயிர் வந்துந்து நான் தருணம் வாராய் சலித்து விடும் துன்பத்தீங்கின் நலிச்சல பெண் பண்பில் வேண்டி தவித்தவரின் சங்கை நீங்க அருள்வோனே. சலித்து விடும் துன்பத்தீங்கின் நலிச்சல பண்பில் வேண்டி தவித்தவரின் சங்கை நீங்க அருள்வோனே. சபைக்குள் நடம் கொண்ட வேந்தர் சிவர்குளரும் செஞ்சொல்லாண்டு தனித்திறனன்றொன்றுதான் செய் குருநாதா. லட்சுமி முன் கெஞ்சி ஓங்கு தசக்கிரீவன் சொந்தமாண்டு விரக்க கைவின் கொண்ட மாந்தன் மருகோனே. இரக்கமரும் பண்பில் தோன்ற சுரர்குலம்பின் ருந்து மாண்பில் எழித்தணினின் ரும்பர் காண்க பெருமாளே. அந்த எழிற்றணினின் ரும்பர் காண்க பெருமாளே முருகா. எந்த நேரமும் உன்னை எண்ணி சந்த தமிழ் பாட அருள் செய்திடு எம் சொந்த வடிவேலா முருகா குமரா சண்முகா சரவணா வா வா.